ஆம், வணக்கம் அன்பான சொந்தங்களே. நறுக்கென்று நான்கு வார்த்தை உங்களுடன் நகுலா சிவநாதன். குழந்தைகள். ஆம், ஒரு நாட்டின் கண்களாக இருப்பவர்கள் குழந்தைகள் என்று சொல்வார்கள். ஒரு குழந்தை வீட்டின் இல்லத்தில், அதாவது இல்லத்தில் பூத்து குலுங்குகின்ற மலர்களை போன்றவர்கள் மலர்கள் அவர்கள். அதாவது அந்த குழந்தைகளை பூவுக்கு ஒப்பிடுவார்கள். பூ போன்ற மென்மையான உள்ளம் கொண்டவர்கள் அந்த குழந்தைகள். அதனால்தான் அந்த குழந்தைகளை குணத்தை எடுத்துக்கொண்டால் இறைவனுக்கு ஒப்பிடுவார்கள். குழந்தையும் தெய்வமும் குணத்தால் ஒன்று. அவர்களுக்கு வந்து நல்லது தீயது எதுவென்று அறிய முடியாத ஒரு பக்குவமாக உள்ளவர்கள் குழந்தைகள். ஆம், சிட்டுக்குருவிகளாக மென்பட்டு குழந்தைகளாக அவர்கள் வீட்டில் உலாவிக் கொண்டிருப்பதை பார்க்கும்போது ஆகா என்ன மகிழ்ச்சி இருக்கும். ஆம், அதாவது ஒரு மனிதனானவன் அந்த குழந்தைகளை ரசிக்க வேண்டும். அந்த குழந்தைகளின் உள்ளத்திலே கள்ளங்கபடமற்ற ஒரு வெள்ளை உள்ளத்தை தான் நாங்கள் அவர்களை காணுகின்றோம். அந்த குழந்தைகளை நாங்கள் பார்க்கும்போது யாழினிது குழலினிது என்பர் தம்மக்கள் மழலை சொல் கேளாதவர். அந்த மழலை சொற்களால சிறந்து விளங்குகின்ற குழந்தைகளை பார்க்கும்போது சுட்டித்தனமும் குறும்புத்தன்மையும் எட்டி நிற்கும் அவர்களுடைய எழிற்திறனும் பார்ப்பதற்கு மகிழ்ச்சி அல்ல, மேன்மையையும் எங்களுக்கு கொடுக்கும். ஆம், இந்த பாமுகத்துல நாங்க பார்க்கிறோம்னா தீட்டும் குழந்தைகளின் மேன்மையை பார்க்கும்போது அவர்களுடைய திறன்கள் வளர்ச்சி அடைவதை நாங்கள் பார்க்கின்றோம். அழகிய மலர்களாக பொன்மால பொழுதுகளில் ஜொலிக்கும் குழந்தைகளை பார்க்கும்போது அப்பப்பா இவர்களுடைய திறமையை நாங்கள் எப்படி சொல்வது என்று எண்ண தோன்றுகிறது. அதாவது ஒரு குழந்தைகளுடைய உள்ளம் வந்து அது அவர்களுடைய ஒரு சில மூல வளர்ச்சி காரணமாக அவர்களுடைய உள திறமைகள் உள அதாவது அவர்களுடைய மனதில சிலது எங்களுக்கு தெரியாவிட்டாலும் அவர்களுடைய திறமைகளை நாங்கள் இனங்காண வேண்டும். ஒவ்வொரு குழந்தைகளினுடைய திறமைகளையும் இனங்காண்பது பெற்றோர்களாகத்தான் இருக்கின்றார்கள். அவை அந்த பெற்றோர்கள் இனங்கண்டு அந்த குழந்தைகளின் திறமையை மேலோங்கி வளர்க்கக்கூடிய வாய்ப்பு இருந்தால் அவர்களுக்கான கல்வி, தொழில்நுட்பம், ஆற்றல் அத்தனையும் வளர்க்கக்கூடிய ஒரு நிலை இருக்குமானால் அந்த குழந்தைகளும் சிறப்பு குழந்தைகள் தான். ஆம், சிறப்பு குழந்தைகள், சிறந்த குழந்தைகள் நாட்டின் நாளைய செல்வங்களாக வலம் வருபவர்கள். அவர்களுடைய தொழில்நுட்ப திறனின் வளர்ச்சி, அவர்களுடைய அபார விதமான வளர்ச்சி திறனை பார்க்கும்போது அந்த குழந்தைகளை நாங்கள் பாராட்ட வேண்டும். சிறப்பு குழந்தைகள் என்றாலும் சிந்தையில் அவர்கள் தெளிவு பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அப்படியான குழந்தைகளின் ஆர்வத்தை இப்படி செய்யும் போது அவர்களுக்குடைய மகிழ்ச்சி எவ்வளவாக இருப்பதென்பதை பார்க்கின்றோம். ஆகவே தூண்டலும் துலங்கலும் தான் ஒரு குழந்தையை வளர்க்கக்கூடிய செயல். அதை உற்றோரும் சுற்றோரும் மற்றோரும் ஆசிரியர்களும் பெற்றோர்களும் கண்டுபிடித்த அந்த குழந்தைகளின் திறனை வளர்ப்போமானால் நாளைய உலகம் மலர்ந்த உலகமாகத்தான் இருக்கும். எடிசனை பாருங்கள், தொம்சனை பாருங்கள், இப்படி எத்தனை அறிஞர்களை பார்க்கும்போது அறிவியலின் உச்சத்திலே கண்டுபிடிப்புகளை செய்தவர்கள் கூட இன்று அவர்களை நாங்கள் போற்றுகிறோம். ஆதலால் இந்த சிறப்பு குழந்தையும் நாளை மக்கள் போற்றும் பெரிய குழந்தையாக வரும் என்பதை அஹ், கட்டியம் கூறிக்கொண்டு, அஹ், பாமுகத்தில் வருகின்ற அழகிய மலர்களுக்கு நாங்கள் உண்மையிலேயே பாராட்டை தெரிவித்து, அஹ், அந்த குழந்தைகளின் திறமை மேலோங்கட்டும், அறிவு மேலோங்கட்டும், ஆளுமையோடு அவர்கள் படைப்புகளும் ஓங்கட்டும் என்று வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.